உதகை அருகில மாவனவெள்ளா அப்படிங்கிற இடத்துல பழங்குடியின பெண்ணை அடிச்சு கொன்ன புலி அஞ்சு இடங்கள்ல கூண்டு வைக்கப்பட்டு தீவிரமா தேடிட்டு வந்த நிலையில இன்று காலை கூண்டுல சிக்கியிருக்கு. புலியை காட்ட மறுத்த அதிகாரிகளை கண்டிச்சு பொதுமக்கள் போராட்டத்திலையும் ஈடுபட்டிருக்காங்க. அங்க என்ன நடந்தது என்பது தொடர்பான தகவல்களோட செய்தியாளர் வில்லியம் இணைஞ்சிருக்காரு. வில்லியம், இப்ப பிடிபட்ட புலி தொடர்பா அந்த பகுதியில இருக்க மக்கள் அவங்களுடைய மனநிலை எவ்வாறா இருக்கு, அவங்க தரப்புல என்ன முன் வச்சிருக்காங்க கோரிக்கையை, மேலும் விவரங்கள் என்ன வில்லியம்?
உதகை அருகே மாவனல்லா பகுதியில் கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி நாகியம்மாள் என்பவர் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது புதரில் இருந்த புலி நாகியம்மாளை தாக்கிக் கொன்றது. இதனைத் தொடர்ந்து புலியை பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கையை அடுத்த ஏற்றுக்கொண்ட வனத்துறையினர் ஐந்து இடங்களில் கூண்டு வைத்தும் முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் கண்காணிப்பு கேமரா வைத்தும் புலியை கண்காணித்து வந்தனர். தொடர்ந்து பதினேழு நாட்களாக இந்த கண்காணிப்பு பணி நடந்து வந்த நிலையில் செம்மநத்தம் செல்லும் கிராம பகுதியில் கூண்டில் புலி சிக்கியது. குறிப்பாக நாகியம்மாளை தாக்கிக் கொன்ற புலி இதுதானா என்பதை உறுதி செய்வதற்காக வனத்துறையினர் கூண்டில் சிக்கிய புலியை மசினகுடி பகுதிக்கு எடுத்துச் செல்ல முற்பட்டனர். அப்போது புலியை காண்பிக்க வேண்டும் என கிராம மக்கள் வனத்துறையிடம் முற்றுகையிட்டனர். அப்பொழுது புலியை இரண்டு பேர் மட்டுமே காண அனுமதிக்க முடியும் என வனத்துறை சார்பில் கோரிக்கை விடுத்ததை தடுத்து கிராம மக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அனைவரையுமே இந்த புலியை பார்க்க அனுமதிக்க வேண்டும் என தொடர்ந்து வனத்துறையிடம் முற்றுகை போராட்டத்தை நடத்தினர்.
சொல்றதுல இவங்க இஷ்டத்துக்கு வராங்க, இவங்க இஷ்டத்துக்கு பண்றாங்க. இவர் இவர் சார் இந்த ஊர்க்காரங்க ஏதாவது கலாட்டம் பண்ணாங்களா? அன்னைக்கு ஏதாவது மறியல் பண்ணாங்களா?
இதனைத் தொடர்ந்து புலியை மசினகுடி பகுதிக்கு எடுத்துச் செல்ல முற்பட்ட போது காவல்துறையினருக்கும் கிராம மக்களுக்குமே ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. குறிப்பாக அனைவரையும் புலியை பார்க்க வேண்டும் என தெரிவித்த நிலையில் காவல்துறை சார்பாகவும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அப்பொழுது கூடலூர் டிஎஸ்பி வசந்த் என்பவர் கிராம மக்களை தரைக்குறைவாக பேசியதாகவும் தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதனை கண்டித்து உதகை மசினகுடி செல்லும் சாலையில் கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் இரண்டு மணி நேரத்துக்கு மேற்பட்ட இந்த சாலை மறியல் போராட்டத்தில் கூடலூர் டிஎஸ்பி தங்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் எனவும் இதற்கு மேல் இப்பேற்பட்ட சம்பவங்களில் ஈடுபட மாட்டேன் என உறுதியளித்தால் தான் சாலை மறியல் போராட்டத்தை கைவிடுவோம் எனவும் தெரிவித்தனர். சம்பவத்திற்கு வந்த விரைந்து வந்த டிஎஸ்பியிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் இந்த பேச்சுவார்த்தை கை தோல்வி முடிவடைந்தது. இதனைத் தொடர்ந்து பதினேழு பேர் இந்த சாலை மறியல் போராட்டத்தினால் கைது செய்யப்பட்டனர். இந்த கைது சம்பவத்தை தொடர்ந்து சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. இந்த சாலை மறியல் போராட்டத்தால் உதகை மசினகுடி, உதகை முதுமலை மற்றும் கர்நாடகா மைசூர் செல்லும் பல்வேறு பகுதிகளுக்கான போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது. குறிப்பாக நாகியம்மாளை அடித்துக் கொன்ற புலி, கூண்டில் சிக்கிய புலி, அதாவது டி தேர்ட்டி செவன் என்ற புலியை என்பதுதான் என்பதை வனத்துறையினர் உறுதி செய்துள்ளனர். ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களை அடித்தால் அது ஆட்கொல்லி புலி எனவும் தற்பொழுது கால்நடை என உறுதி என நினைத்துத்தான் இந்த நாகியம்மாளை அடித்ததாகவும் வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த புலி தற்பொழுது வண்டலூர் உயிரியல் பூங்காவுக்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த மாவனல்லா பகுதியில் சுற்றித் திரிந்த புலியை பிடித்தவுடன் தான் இப்பகுதி மக்கள் நிம்மதி நிம்மதி அடைந்துள்ளனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி வில்லியம்.
இரண்டு புள்ளி ஆறு ஆறு கோடிக்கும் அதிகமான மக்களின் உள்ளங்களை வென்ற தந்தி டிவியின் டிஜிட்டல் தளங்கள். ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து கோடி யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், நாற்பத்தி ஏழு லட்சம் ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ், இருபத்தைந்து லட்சம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ், இருபத்து மூன்று லட்சம் எக்ஸ் ஃபாலோவர்ஸ், பதினோரு லட்சம் தந்தி ஆப் டவுன்லோட்ஸ், முப்பத்தைந்து லட்சம் வெப்சைட் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ். அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.